Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜைக்கான இதுதான் இப்போது பண்ண போகிறேன். இப்போது மனையெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த படம்லாமும் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கல் வந்து இந்த பூஜை கடையில் வாங்கியிருக்கேன், முன்னாடியே சொன்னேன் இல்லையா. அது எப்போவுமே நான் பூஜை செய்யும் போது இந்த கல் வச்சு நான் பூஜை செய்கிறேன். இப்போது குபேரர் விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குபேரர் விளக்குக்கெல்லாம் ஏ ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் தண்ணியும் திராட்சையும் வச்சுருக்கேன். இதில் பூ வந்து சின்ன சின்ன ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த ரோஸ் தான் கிடச்சிது, அதை வாங்கி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமிக்கெல்லாம் விளக்கேற்றி எல்லாம் சாமிக்கு பூவெல்லாம் போட்டேன் பாருங்கள். அந்த கல்லையும் வச்சுருக்கேன். நீங்கள் பூஜை சாமான் கடையிலேயே அந்த கல் வந்து கிடைக்கும். அந்த கல் கிடச்சிதுன்னா நீங்களும் பூஜை செய்யும் போது அந்த கல்லை வச்சு பூஜை செஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. நீங்கள் வார வாரம் இந்த பூஜை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நமக்கு எல்லாமே நமக்கு நல்லது நடக்கும். பணம், செல்வாக்கு, அஷ்ட ஐஸ்வர்யம் எல்லாமே நல்லது நடக்கும். ப நமக்கு என்ன வேண்டுறமோ அது வந்து கண்டிப்பாக நமக்கு நடக்கும். இப்போ ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லா இடத்துலையும், இப்போ வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஊதுவத்தி காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கை மேலே பலன் கிடைக்கும். நம்ம வந்து நம்ம பூஜை செய்யும் போது நம்ம வந்து எதுவுமே கஷ்டம்லாம் எதுவுமே நம்ம நினைக்காம நம்ம என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் நம்ம கேட்டுட்டு நம்ம நம்ம செஞ்சோம்னா பூஜை செய்யும் போது அப்போ நமக்கு நல்லதாகவே நடக்கும். நீங்களும் அதே மாதிரி இந்த பூஜை செய்யும் போது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் அதெல்லாம் பூஜை வந்து செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் வந்து வாரம் வாரம் நீங்கள் தொடர்ந்து இதை வந்து செஞ்சுட்டே இருக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த குபேரர் பூஜை வந்து செய்யணும். நான் நிறைய இதில் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். யாருக்கா ஏதாவது தெரியலன்னு அப்படின்னா என் வீடியோஸ்லாம் நான் முன்னாடிலாம் போட்டிருக்கேன், அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்கள் எப்படி பூஜை இந்த மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பார்த்திங்கன்னா அந்த இந்த நூற்றி எட்டு காயின் தான் அதை வச்சு தான் அதில் பூஜை செய்யணும். இந்த மனையெல்லாம் வந்து உங்களுக்கு கோவில்லேயே கிடைக்கும். கோவில் வாசல் இருக்கு இல்லையா, நிறைய அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மனையும் அந்த குபேரரோட படமும் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் அதை பூஜை செய்யணும். இந்த குபேரர் பூஜை பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக அந்த நூற்றி எட்டு காயின்ஸ் இதெல்லாம் ஃபுல்லாக செஞ்சு இதை அர்ச்சனை இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கற்பூரம்லாம் காமிச்சிட்ருக்கேன். எல்லா நிலவாசல் படிக்கெல்லாம் கற்பூரம் காமிக்கணும். எப்போவுமே நிலவாசலுக்கு வந்து கற்பூரம் காமிச்சோம்னா நமக்கு ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. அதனால் நிலவாசல் எல்லாத்துக்கும் நான் இப்போ வந்து இந்த கற்பூரம்லாம் காமிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தான். ஃப்ரைட் ரைஸ் தான் சிம் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக சரி இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரைட் ரைஸ் மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அது மட்டும்தான் இன்றைக்கி செய்கிறேன். பார்த்திங்கன்னா இது வந்து பீன்ஸ், கேப்சிகம், கோஸ் எல்லாம் போட்டு தான் அந்த ஃப்ரைட் ரைஸ் இது. இப்போ பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த காய் ஏன்னா நமக்கு எப்போவுமே வெரைட்டி ரைஸ்னால் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். மற்ற வேறு ஏதாவது குழம்பு இது மாதிரி செய்யணுன்னா நிறைய எல்லாமே ஒன்று ஒன்றா செய்யணும். அந்த மாதிரி சரி அது மாதிரி வெரைட்டி ரைஸ் மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் மாதிரி இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் வெறும் இந்த மிளகு ஜீரகம் பொடியை போட்டிங்கன்னா, பச்சை மிளகா போட்டால் அது ரைஸ் போட்டு அதை கலந்துட்டிங்கன்னா ஒரு ஈஸியாக ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ரைட் ரைஸ் உங்களுக்கு அதில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதை தொட்டுக்க வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா பச்சடி தான், குக்கும்பர் பச்சடி தான் இன்றைக்கி அதை செஞ்சுருக்கேன். அதுலேயே இதை சாப்பாட்லேயே நம்ம பேலன்ஸ் சாதத்தில் வந்து அப்படியே தயிர் ஊற்றி அளந்து அதுலேயே கலந்துட்டு அந்த தயிரில் உப்பு போட்டு அதை கலந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.